Hello friends, welcome to MAL 's Kitchen. Carrot வச்சு டேஸ்டியாக ஒரு ஸ்வீட் மேக் பண்ணிடலாம் friends. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கேரட் எடுத்துக்கோங்க. கேரட்டை தண்ணியில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தோலை சீவி எடுத்துக்கலாம். தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. தோலை நல்லா சீவி எடுத்துருங்க. இதை இப்போ பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு தடவை கழுவிட்டு இப்போ பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மிக்சி பவுலில் இப்போ ஆட் பண்ணி நம்ம கேரட் ஜூஸ் எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி மிக்சியில் நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சி நம்ம இதில் ஜூஸ் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கேரட் அரைச்சதை இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு தடவை இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சதையும் ஃபில்டர் பண்ணிக்கலாம். ரெண்டு தடவையாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுலேருந்து ஜூஸ் நல்லா திக்காக வரும் நமக்கு. இதே மாதிரி கேரட் ஜூஸ் எடுத்துக்கோங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் 4 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கோங்க. 4 ஸ்பூன் கேரட் ஜூஸ் எடுத்து கார்ன்ஃப்ளவரில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் கலக்கி விட்டுக்கலாம். இப்படி நீங்கள் ஜூஸில் வந்து கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணோன்னா அங்கங்கே கட்டியாக இருக்கும். இப்படி நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஜூஸில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது இந்த கேரட் ஜூஸில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தனியாக இருக்கட்டும். ஒரு ட்ரே எடுத்துக்கோங்க. நெய் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் வெள்ளை எள்ளு கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலே தூவி விட்டுக்கலாம். இதை எடுத்து வச்சுருங்க சைடில். ஒரு பேன் வச்சுக்கோங்க. கேரட் ஜூஸ் கூட கார்ன்ஃப்ளவர் கலக்கி வச்சோம்ல, இதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கலக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இது கைவிடாமல் கொஞ்சம் கிண்டிக்கோங்க. இதில் கேசரி கலர் ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கிண்டி விட்டுக்கலாம். ஹையில் வைக்காதீங்க. ஹையில் வச்சானா சீக்கிரம் அது கட்டி பிடிச்சிரும் ஒரே இடத்துல. அதனால் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிண்டி எடுத்துக்கலாம். கேரட் ஸ்வீட் வந்து நம்ம 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். பாருங்கள், நமக்கு கொஞ்சம் கட்டியாக வந்திருக்கு இல்லையா? கைவிடாமல் கொஞ்சம் கிண்டிக்கோங்க.
இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு சீனி எடுத்துக்கலாங்க. ஒரு கப் சீனி எடுத்துக்கலாம். சீனி இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. சீனி போட்டோன்னா கொஞ்சம் மெல்ட் ஆகி அது கூட செட் ஆகி வரும். நெய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் இதுக்கு அதிகமாகவே தேவைப்படாது, ஒரு ஸ்பூனே நமக்கு போதும்னு நினைக்கிறேன். பாருங்க, இப்போ கிளாஸியாக வந்திருக்குல்ல, கண்ணாடி பதத்தில் வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ நம்ம ட்ரேயில் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதில் ஆட் பண்ணிக்கோங்க. செட் ஆகி வரட்டும். அதுக்கப்புறம் நான் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா செட் ஆகி வந்திருக்கு. இப்போ பிளேட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம இப்போ கட் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்மூத்தாக வாயில் போட்டோன்னா நமக்கு கரையும் friends இந்த sweet. பாருங்கள், ரோஜாப்பூ இதழும் பாதாமும் எடுத்திருக்கேன். இது மேலே நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். கேரட் வச்சு நம்ம சூப்பரான ஒரு sweet பண்ணிட்டோம். இந்த sweet உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். சின்ன குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும் friends. Friends எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் friends. இதேமாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த கேரட் sweet recipe உங்களுக்கு பிடிச்சுன்னா MAL's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thanks for வாட்சிங்.